தம்பி, எதிர்பாராத ஒரு போராட்டத்தில் நாம் இருவருமே திடீரென்று சேர்ந்து சாகும்படி நேரிட்டு விட்டால் அதன் பிறகு இந்த சிலை இருக்குமிடமே உலகத்திற்கு தெரியாமல் போய்விடும். அதனால் இந்த ரகசியத்தை இன்னொருவருக்கும் சொல்லி வைக்கலாமா?
வேண்டாம் அண்ணா, இந்த சிலையை பற்றிய முழு பொறுப்பும் நம்மிடமே இருக்கட்டும். தாங்கள் நினைப்பது போல் எதிர்பாராமல் எந்தவித போராட்டமும் வந்துவிடாது. அப்படியே வந்தாலும் அந்த போராட்டத்தில் நான் தான் சாவேனே தவிர தங்களை சாகவிட மாட்டேன் அண்ணா.
தம்பி, அண்ணா, தம்பி, நம்முடைய சகோதர பாசம் தாய்நாட்டு பாசத்தை வளர்க்கட்டும்.
ஒப்புவிக்க வேண்டும் என்றும் இறுதியாக ஒரு உத்தரவு அனுப்பினார்.
அனுப்பிய உத்தரவுக்கு அவர்கள் அளித்த பதில் இதோ இருக்கிறதே. எங்கள் பகுதியும் உங்கள் சமஸ்தானத்திற்கு உட்பட்டதுதான் என்று கூறுகிறீர்களே, அப்படி இருக்கும்போது சிலை எங்கே இருந்தால் என்ன, இங்கேதான் இருக்கட்டுமே என்று அந்த தங்கதுரை எழுதியிருக்கிறார்.
அதுவும் நியாயமாகத்தான் தெரிகிறது.
திருமேனி.
இல்லையப்பா, ஊரின் பெயரோ வள்ளுவன் குன்றம், சிலையோ வள்ளுவர் சிலை. உரிமை அவர்களுக்குத்தான் அதிகமாயிருப்பதாக.
திருமேனி, அரண்மனை பேசுவதற்கு உன்னை அழைக்கவில்லை, ஐந்தாம் படை வேலைக்கு அழைத்திருக்கிறேன்.
ஆணையை நிறைவேற்ற நானும் காத்திருக்கிறேன். இடையில் நீங்கள் ஆலோசித்து பார்ப்பதற்காக இரண்டொன்று சொன்னேன், மன்னிக்கவும்.
தம்பி, கண்ணை மூடிக்கொண்டு கிணற்றிலே விழு என்று கட்டளையிட்டாலும் நீ மறுக்க மாட்டாய் என்பது எனக்கு நன்றாக தெரியும். பெற்ற மகனால் உனக்கு பெருமை இல்லை, இந்த ஒரு வீரமகன் என்று தெய்வம் எனக்கு வழியிலே கொடுத்த வரப்பிரசாதம் அல்லவா நீ? மலைநாட்டு திருவிழா கூட்டத்திலே பச்சிளம் பாலகனாக உன்னை கண்டெடுத்த போது உன் கண்களிலே தோன்றிய ஒளி என்னை மயக்கிற்று. அதே ஒளிதான் இன்றைக்கும் எனக்கு நம்பிக்கை ஊட்டுகிறது. நீ எந்த காரியத்திலும் தோற்றிட மாட்டாய், இந்த வளர்ப்பு தந்தையின் சொல்லையும் மீற மாட்டாய்.
அப்பா, அடிக்கடி வளர்ப்பு மகன் வளர்ப்பு தந்தை என்ற வார்த்தைகளை கூறி என்னை வாட்டாதீர்கள். என்னை பெற்ற தாயும் தந்தையும் இருக்கிறார்களோ இறந்து விட்டார்களோ அதை பற்றி நான் கவலைப்படவில்லை. நீங்கள் தான் என் தாயும் தந்தையும்.
மகனே, எவ்வளவு இன்பமாக இருக்கிறது இதை கேட்க. இதைவிட இன்பம் பெறவேன். அந்த சிலை இருக்கும் இடத்தை நீ கண்டுபிடித்து விட்டாய்.
எப்படியும் கண்டுபிடித்தே தீருவேன்.
சபாஷ் சபாஷ் திருமேனி, உடனே புறப்படு. வள்ளுவன் குன்றம் போ. நமது பகைவர்களோடு உருவாடு. அடுப்பி கிடக்கும் படலத்தை அழகாக நிறைவேற்று. மர
விஷயம் ஒண்ணு சொல்ல போறேன் கேளடி கேளு, உண்மை வெளியாகும் நேரம் வந்தது கேளடி கேளு. நடந்ததெல்லாம் தேவையில்லை தள்ளடி தள்ளு, இனி நடக்க போற சங்கதியத்தான் சொல்லடி சொல்லு. வறுமையிலே வாட்டமில்லை, வயிற்றில் அடிக்கும் கூட்டமில்லை. வறுமையிலே வாட்டமில்லை, வயிற்றில் அடிக்கும் கூட்டமில்லை, கொடுமையெல்லாம் மாறி வருது கேளடி கேளு. குடிசையத்தான் இன்பம் குடிசையத்தான் நாடி வருது கேளடி கேளு. நல்லவர் போல உலகம் மீது நிறைய கழுகும் உலகம் போது நம்மை இன்னும் நாடி வருமா சொல்லடி சொல்லு. நிம்மதியா உலகம் நிம்மதியா வாழ விடுமா சொல்லடி சொல்லு. நடந்ததெல்லாம் தேவையில்லை தள்ளடி தள்ளு, இனி நடக்க போற சங்கதியத்தான் சொல்லடி சொல்லு. ஏமாற்றும் போர்வையிலே ஏழைகளின் வேர்வையிலே, ஏமாற்றும் போர்வையிலே ஏழைகளின் வேர்வையிலே, எக்காலம் போடுற கூட்டம் நாட்டில், எக்காலம் போடுற கூட்டம் மக்கள் எதிர்த்துக்கிட்டா எடுக்கணும் ஓட்டம். விஷயம் ஒண்ணு சொல்ல போறேன் கேளடி கேளு, உண்மை வெளியாகும் நேரம் வந்தது கேளடி கேளு.
வேலை பண்ணு, தங்கண்ண, துரண்ண, காப்பியண்ண, எல்லாரும் சீக்கிரம் ஓடி வாங்க. இங்க யாரோ அடிபட்டு கிடக்குறாங்க, சீக்கிரம் வாங்கண்ணா.
அங்க கண்ணி, என்ன யாருது? தண்ணி கொண்டு வா சீக்கிரம்.
தெரியவில்லை அண்ணா, பாவம், பலமான அடிபட்டு இருக்கிறது. வலியும் கூட ஆட்கள் இவரை துரத்தி வந்து தாக்கினார்கள். நாங்கள் விரட்டி வந்தோம். அதோ ஓடுகிறார்கள்.
யாரப்பா நீ? என்ன நடந்தது?
சொந்த ஊர் வலியங்கோடு. ஆனால் வலியங்கோட்டுக்கு நான் எதிரி. என் தந்தை வரி கொடுக்க மறுத்தார் என்று அநியாயமாக தண்டித்துக் கொண்டு விட்டார்கள். அதற்கு பழி தீர்த்துக் கொள்ள திவானிடம் சென்றேன். அதன் விளைவுதான் இந்த வேதனை.
வஞ்சக வலியங்கோட்டு ஆட்சி சக்கரம் என்றைக்குத்தான் ஒருங்கி சிதறமோ தெரியவில்லை.
ஆத்திரப்படாதே தம்பி, அக்கிரமக்காரர்களுக்கு அழிவு மெதுவாகத்தான் வரும். ஆனால் திடீரென்று வந்த தலைவனே, உன் தந்தையை கொண்ட கரங்களை ஒதியமிலார் போல் ஒடித்திரைய ஒரு நாள் வரத்தான் போகிறது. கவலைப்படாதே, எங்களோடு வா.
உங்கள் இருதயத்தில் இந்த ஏழைக்கு இடம் கிடைத்ததை எண்ணி எண்ணி மகிழ்கிறேன். ஆண்டவனே பார்த்து என்னை உங்களிடம் அனுப்பியிருக்கிறேன்.
வேங்க போய் சொல்றீங்க. ஆண்டவன் பார்த்து இவர் அனுப்புனாராம். அங்கே இருக்கண்டி தானே முதல்ல உங்களை பார்த்தா சொல்லிச்சுது.
வாங்க மாமா, வாங்க.
என்னப்பா சாப்பாட்டு வேளையிலே ஒரே சிரிப்பு?
ஒண்ணுமில்ல மாமா. ஒண்ணுமில்ல தாத்தா, நம்ம வீட்டுக்கு விருந்தாடி வந்திருக்கிறாங்கல்ல, அவங்க கிட்ட உரையாடிக்கிட்டு இருந்தோம்.
யாரது?
இவர்தான் மாமா. வயற்காட்டில் இருந்து நாங்கள் திரும்பி வரும் வழியில்.
ஓ, தெரியும் தெரியும், எல்லாம் உன் தங்கை ஆதியோடந்தமாக கூறிவிட்டார்.
திருமேனி, இவர் என்னுடைய மாமனார்.
வணக்கம்.
வாழ்க.
செல்லையா என்று பெயர்.
செல்லையா என்று வீடு சொல்லிவிட்டது, வாய்யா என்று காடு அழைக்கவில்லை, அவ்வளவுதான்.
அதற்குள் என்ன, உங்களை போன்ற பெரியவர்கள் இன்னும் எவ்வளவோ நல்ல காரியங்கள் செய்ய வேண்டியிருக்கிறது இந்த உலகத்திற்கு.
<laughs> இதோ சிங்கக்குட்டிகள் மாதிரி நீங்கள் இருக்கிறீர்கள் தங்க தாய் நாட்டை காப்பாற்ற. நான் எதற்கு இனிமேல் கிழப்புலி கிழப்புலி.
அப்பா, இலை போட்டமா சாப்பிடுறீங்களா?
வேண்டாம்மா.
பசும்பாலாவது சாப்பிடுங்கப்பா.
அவரு கொடுக்காதீங்க, என்கிட்ட கொடுங்க. நான் வளர்றவன் என்ன கவனிக்காம ஒரு வயசானவர்.
ஏண்டா சிங்கமுத்து, ஏன் தடுக்கிறாய்? நான் என்ன பால் சாப்பிட்ட வீட்டிற்கு பாதகமா நினைக்கப் போகிறேன்? அவன் கிடக்கிறான் குறும்பன், உடம்மா இங்கே.
என்னவோ நீங்க சாப்பிடலன்னா நான் குடிக்கலான்னு பார்த்தேன். யாரு முகத்துல முழிச்சேனோ தெரியல.
உனக்கு பால் தானே வேண்டும்?
ஆமா,
இந்தா திருக்குறள். இதிலே அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால் மூன்று பாலும் இருக்கிறது. உன் ஆசை தீர குடி.
இப்பால் தான் கொடுப்பீங்களா? கையில இருக்கிற அப்பால்
அப்பால் அப்புறம் சாப்பிடலாம், இப்போ சும்மா.
ஏன் நீ திருமேனி பார்த்ததும் என்னடி நினைச்ச?
ஐயோ பாவம், பொழைப்பாரோ பொழைக்க மாட்டாரோன்னு நினைச்சேன்.
நீ என்னடி நினைச்ச?
யார் கிட்ட பிள்ளையோ ஊரார் கிட்ட இப்படி உதப்படுதேன்னு நினைச்சேன்.
நீ
நல்ல மனுஷன்னு நினைச்சேன்.
அங்கே இருக்க நீ அவரை பார்த்ததும் நீ என்ன நினைச்ச?
போடி, நான் ஒண்ணும் நினைக்கல.
நிஜமாவா?
நிஜமாத்தா.
ஏ சந்திரா, அவர் பேர் என்ன சொல்லு?
திருமேனி.
கமலா, நீ சொல்லு.
திருமேனி. திருமேனி.
அங்கே இருக்க நீ அவர் பேரை நீ சொல்லு. பேர் சொல்ல மாட்டியா?
நான் கையை கழுவிட்டேன். ரொம்ப நன்றி.
கவனிக்கல.
என்ன ஏன் இப்படி எல்லாம் கவனிக்கலன்னு? கண்ணு இருக்குது, கவனிக்கிறோம். சரிதான் விடுங்க.
இல்ல, நான் வந்து
இல்ல இல்ல பரவாயில்ல பரவாயில்ல. கையை கழுவுங்க, கையை கழுவுங்க. ஓஹோ, உங்களுக்கு ஒண்ணுமே புரியல.
இல்ல.
இந்த மலைவாசத்தை பற்றி நீங்கள் ஒவ்வொருவரும் என்ன நினைக்கிறீர்கள்?
நான் இங்கு வந்தது முதல் கற்பனை உலகத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறேன். சிங்கார காட்சிகளை, சிந்து பாடும் அருவிகளை காணும் போது ஆஹா, நானும் என் ராணியும் இந்த இடத்திற்கு தனியாக வந்தால் எப்படி இருக்கும்?
காஞ்சனா, உனக்கு எப்படி அம்மா இருக்கிறது இந்த மலைவாசம்?
காசிக்கு போயும் கர்மம் தொலையவில்லையே என்று இருக்கிறது.
வாழ்க மன்னா, வணக்கம் பல. தலைதாழ்த்துகிறேன் தங்கள் ஆட்சிக்கு.
வாருங்கள். என்ன செய்தி?
இன்று மலைவாழ் மக்கள் திருவிழா நடக்கப் போகிறது. அதில் மன்னர் பிரான் கலந்து கொண்டு.
ஓ, கூடாது கூடாது, மன்னருக்கு பூரண ஓய்வு தேவை.
அப்படியானால்
நான் மருத்துவர்கள் கட்டளையை மீறக்கூடாதே.
இளவரசியாவது.
ஓ காஞ்சனா, நீ போய் பார்த்து வாமா விழாவை.
சரிப்பா.
நீங்களும் இங்குள்ள வன விலங்குகளை வேட்டையாட வேண்டும் என்று எனக்கு மிகவும் ஆசையா இருக்கிறது. கூடாது கூடாது. இங்கே காட்டிலே உள்ள மிருகங்கள் யாவும் மிகவும் சாதுவானவை. அவைகளை நாம் துன்புறுத்தினால் பின்னால் நமக்குத்தான் ஆபத்து.
மலை தலைவரை, அங்கு காட்டு மிருகங்கள் என்ன?
ஏராளமாக வரும். அப்படி ஒரு நடனம் ஏற்பாடு செய்திருக்கிறோம். மனிதனுக்கும் மிருகங்களுக்கும் உள்ள குணாதிசயங்களை வைத்து.
ஓஹோ,
இளவரசி,
ஜாக்கிரதையாக போய் வாமா.
மிருக இனம்தான் உயர்ந்தது, மனிதனை காட்டிலும் சிறந்தது. தந்தானே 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 தானே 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 தானே. மிருக இனம்தான் உயர்ந்தது, மனிதனை காட்டிலும் சிறந்தது.
பணவெறியாலே புலி அலையாது, இனத்தை இனமே எதிர்க்காது. பணவெறியாலே புலி அலையாது, இனத்தை இனமே எதிர்க்காது.
மிருக இனம்தான் உயர்ந்தது. தந்தானே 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 தானே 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 தானே. உருவினில் பெரியது யானை, மற்ற உயிர்களின் உழைப்பை திருடாது திருடாது திருடாது. உருவினில் பெரியது யானை, மற்ற உயிர்களின் உழைப்பை திருடாது.
உணவை பதுக்கிடும் தொல்லை எங்கள் உள்ளத்தில் என்றும் இல்லை.
அடுத்தவன் பொருளை பறிப்பதும் இல்லை, அநியாயம் இல்லை காட்டிலே.
குடிசைகள் இல்லை
மாளிகை இல்லை, குடிசைகள் இல்லை மாளிகை இல்லை, குமுறும் ஜாதி மதமில்லை. மிருக இனம்தான் உயர்ந்தது, மனிதனை காட்டிலும் சிறந்தது. தந்தானே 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 தானே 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 தானே. மிருக இனம்தான் உயர்ந்தது, மனிதனை காட்டிலும் சிறந்தது. மிருக இனம்தான் உயர்ந்தது, மனிதனை காட்டிலும் சிறந்தது.
ஒன்றாகவே விழா கொண்டாடுவோம், விழா கொண்டாடுவோம், அன்பாலே ஆனந்த பண்பாடுவோம். ஒன்றாகவே விழா கொண்டாடுவோம், அன்பாலே ஆனந்த பண்பாடுவோம்.
அலங்காரம் எங்கும் அரசாட்சி
செய்யும் நலம் காணுதே. அலங்காரம் எங்கும் அரசாட்சி செய்யும் நலம் காணுதே. ஆவல் தூண்டும் இந்நாளேதானே, போவும் மனம் தூவும் மாலை வேளை. ஒன்றாகவே விழா கொண்டாடுவோம், அன்பாலே ஆனந்த பண்பாடுவோம். ஒன்றாகவே விழா கொண்டாடுவோம், அன்பாலே ஆனந்த பண்பாடுவோம். ஒன்றாகவே விழா கொண்டாடுவோம், அன்பாலே ஆனந்த பண்பாடுவோம்.
ரொம்ப நன்றிங்க. நாங்க இன்னைக்கு முழிச்ச முகம் நரி முகங்க. ஆமாங்க.
இல்லைன்னா நாங்க சாக வேண்டியதா.
என்னமோ தெய்வாதீனமா தப்பிச்சோம்.
ஓஹோ, தெய்வாதீனமா தப்பி வந்தீங்களா? அப்ப மறுபடியும் தெய்வாதீனமாவே தப்பி வாங்க போங்க.
ஐயோ ஐயோ, இல்லைங்க, தப்புங்க. நீங்க தான் தெய்வம். ஆமாங்க.
அப்படி வாங்க வழிக்கு.
ஐயோ ஐயோ, என்னை காப்பாத்துங்களேன், தனியா இருக்கேங்க, பயமா இருக்குது. ஐயோ போகுதுங்க, படகு போகுதுங்க. ஐயோ என்னை காப்பாத்துங்களேன், சீக்கிரங்க. அப்பா
ஆமா, நீங்கெல்லாம் யாரு?
நாங்க இவங்க இல்ல இல்ல வந்து நாங்க மலைச்சாதி பொண்ணுங்க. ஆமாங்க.
ஓஹோ,
என் பேரு மைனா. இவ பேரு? என் பேரு மரங்குத்தி. ஆமா.
மைனா மரங்குத்தி.
ஐயா பேரு
கருடன்.
கருடனா? அதான் மூக்கு வளைஞ்சுகிட்டு இருக்கு. ஏய் சும்மா ரெடி. அப்ப நீங்க
கருடனும் இல்ல குருடனும் இல்ல, என் பேரு தம்பி துரை.
அதோ நம்ம ஆளுங்கெல்லாம் தேடிட்டு வர்றாங்க. அப்போ நாங்க வர்றோம் நாளைக்கு.
வருவீங்களா?
நீங்க எங்களை காப்பாத்துனதுக்காக இந்த ஏழை நண்பளிப்பு.
எவ்வளவு முயற்சி செய்தோம், ஒன்றும் முடியவில்லை. சிலை மறைத்து வைக்கப்பட்ட இடம் தம்பித்துரை தங்கத்துரை இருவருக்கு மட்டும்தான் தெரியுமா? அப்படியா?
உன்னை பற்றி அவர்கள் சந்தேகப்படவில்லை.
இல்லை,
இவ்வளவு ஏமாளிகளிடம் ஒரு காரியத்தை சாதிக்க முடியவில்லை உன்னால்.
ஏமாளிகளாயிருக்கலாம், ஆனால் கேட்பவர்கள் இல்லை. அப்பா சொன்னபடி அவர்கள் கொள்ளைக்காரர்களோ கொடுமைக்காரர்களோ அல்ல. எல்லோரும் நல்லவர்கள், நாணயம் உள்ளவர்கள். அத்தனை பேரும் பாடுபட்டு உழைக்கும் பாட்டாளிகள்.
நன்றாய் இருக்கிறது உன் பிரசங்கம். அவர்கள் நல்லவர்களா கெட்டவர்களா என்று தெரிந்து கொள்வதற்காக உன்னை இங்கே அனுப்பி வைக்கவில்லை. மேலும் ஒற்றனாக வந்திருக்கும் நீ வீணாக நாட்களை கடத்தினால் எந்த வினாடியிலும் உன்னை அவர்கள் தெரிந்து கொள்ளக்கூடும். அதனால் உனக்கு ஆபத்தும் நேரும்.
மாரப்பா, என்னை தேடினாலும் தேடுவார்கள். நீ புறப்பட உடனே.
சரி, நான் வருகிறேன்.